தேவையில்லாத வீணான விடயத்தில் ஒருவர் அல்லாஹ் மீது சத்தியம் செய்து அதனை முறித்து விட்டால் அதனது சட்டம் என்ன என்றொரு கேள்வி அடுத்து தொடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் மீது சத்தியம் செய்வதென்பது அவசியப்படுகின்ற போது மட்டும் இதனை செய்வதே சிறந்ததாகும். அதே நேரத்தில் அவசியமில்லாமல் அவசரப்பட்டு ஒருவர் சத்தியம் செய்கின்றார் என்றால் அதனை கூட கருணையாளனான அல்லாஹ் இவ்வாறு அவசரப்பட்டு சத்தியம் செய்துவிட்டால் அதனை முறிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் சத்தியத்தை முறிப்பதற்குரிய குற்ற பரிகாரம் செய்ய வேண்டும் என்று எமக்கு அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கின்றான். இந்த அவசரப்பட்டு சத்தியம் செய்வதென்பது, கட்டாய தேவை இல்லாமல் சத்தியம் செய்வதென்பது இது அவசியமற்ற ஒன்று என்று கூறினாலும் அது வீணானது என கூறுவதை இஸ்லாம் அங்கீகரிப்பதாக இல்லை. இவ்வாறு கட்டாய தேவை இல்லாமல் சத்தியம் செய்கின்ற போது அதன் பிறகு அதனை முறிக்க வேண்டி ஏற்பட்டால் அதற்கான குற்ற பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் கூறியிருப்பதால் அவ்வாறு சத்தியம் செய்தவருக்கும் நலவு காணப்படுகின்றது. அதே நேரம் சத்தியத்தை முறித்ததற்கான குற்ற பரிகாரம் 10 ஏழைகளுக்கு உணவளிப்பது அல்லது அவர்களுக்கு ஆடை அளிப்பது என்ற இந்த அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்வது, இவை எதுவுமே முடியாதவர் நோன்பு நோட்பது என்று நற்காரியங்களை இவ்வாறு சத்தியம் செய்து முறிக்கின்ற போது அதற்குரிய குற்ற பரிகாரமாக இஸ்லாம் கூறுகின்றது. எனவே அவசியமற்ற சந்தர்ப்பத்தில் ஒருவர் சத்தியம் செய்தால் அதனை முறிக்க வேண்டி ஏற்பட்டால் அதனை ஒரு வீணான காரியம் என கூறுவது பொருத்தமானதல்ல. உயிரிலும் மேலான அனைவருக்கும் முன்மாதிரியான நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூட இதுபோன்று சில சந்தர்ப்பங்களில் நடக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தி பின்னால் வருகின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் முன் உதாரணமாக அல்லாஹ் அந்த நபி அவர்களை ஆக்கி வைத்திருக்கின்றான். சஹீஹ் புகாரியிலே 3133வது இலக்கத்தில் இது பற்றிய ஒரு ஹதீஸ் காணப்படுகின்றது. ஒரு சில நபித்தோழர்கள் நபியிடம் வந்து, நாங்கள் யுத்தங்களுக்கு பயணித்து செல்வதற்காக அதற்குரிய வாகனங்களை ஏற்பாடு செய்து தாருங்கள் என்று நபியிடம் கேட்டபோது, வல்லாஹி லா அஹ்மிலுக்கும், உங்களை சுமக்கக்கூடிய வாகனங்களை தந்து அந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன். மா இந்தி மா அஹ்மிலுக்கும், அதாவது உங்களை சுமந்து செல்வதற்கான அந்த வாகனங்கள் எங்களிடம் கிடையாது என்று நபி அவர்கள் கூறினார்கள். அதாவது வாகனங்கள் கேட்டு வந்தவர்களுக்கு அதனை ஏற்பாடு செய்யும் சக்தி இல்லாததால் அதன் மீது அல்லாஹ் மீது சத்தியம் செய்து அதனை செய்ய மாட்டேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். இங்கே கண்டிப்பாக சத்தியம் செய்துதான் ஆக வேண்டும் என்ற சந்தர்ப்பம் கிடையாது. எப்படியோ கட்டாயம் இல்லாத நிலையில் நபி அவர்கள் சத்தியம் செய்கின்றார்கள். அதற்கு ஒரு காரணம் இருந்தது. அவர்களிடம் அப்போதைய நிலையில் வாகனங்கள் இருக்கவில்லை. ஒரு சிறிது நேரத்திலேயே நபி அவர்களுக்கு வாகனங்கள் கிடைத்து விடுகின்றன. எனவே வாகனம் கேட்டவர்களை அழைத்து அந்த வாகனங்களை கொடுக்கின்றார்கள். நபி அவர்கள் செய்த சத்தியத்தை மறந்துதான் இப்படி செய்து விட்டார்களோ என சந்தேகம் கொண்ட அவர்கள் மீண்டும் நபியிடம் சென்று, நீங்கள் சத்தியம் செய்தீர்களே என்பது பற்றி விவரம் கேட்கின்றார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு விடயத்தின் மீது நான் சத்தியம் செய்துவிட்டு அதனைவிட சிறந்த ஒன்றை நான் கண்டால் அந்த சத்தியத்தை முறித்து அதற்குரிய குற்ற பரிகாரத்தை செய்து விடுவேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஆகவே சுருக்கம், கட்டாயம் இல்லாத நேரங்களில் ஒருவர் சத்தியம் செய்து விட்டால் அந்த சத்தியத்தை முறிக்க வேண்டி ஏற்பட்டால் அவர் செய்த சத்தியத்தை விட நன்மை தரக்கூடிய மற்றொரு காரியத்தை செய்து அந்த சத்தியத்தை முறிக்க வேண்டி ஏற்பட்டால் அவ்வாறான நிலையில் அந்த சத்தியத்தை முறித்து விட வேண்டும். சத்தியத்தை முறித்ததற்கான குற்றப்பரிகாரம் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் இவை அனைத்துமே நலவுகளாகத்தான் இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.